நான் விசுவாசத்துடன் வாழ்கிறேன். என் உள்ளத்தில் உள்ள ஒளி எனக்கு வழிகாட்டுகிறது. நான் என்னுடைய தெய்வீக சக்தியில் நம்பிக்கை வைக்கிறேன். நான் பிரபஞ்ச எனது பிரார்த்தனை பதிலளிக்கப்படும். நான் தெய்வத்தின் அருளைப் பெறுகிறேன். என் வாழ்க்கை ஒரு புனித. நான் ஒரு ஆன்மீக வீரர். நான் என்னை நம்புகிறேன். என்னால் எல்லாம் முடியும். என் மனம் உறுதியானது. நான் ஒவ்வொரு நாளும் சிறந்தவராக மாறுகிறேன். என் பயங்களை நான் கடக்கிறேன். நான் என்னுடைய இலக்குகளை அடைவேன். நான் தைரியமானவன். நான் தைரியமானவள். என் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நான் என் வாழ்க்கையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். என் திறமைகள் பணமாக மாறுகின்றன. பணம் எனது வாழ்வில் எளி புத்திசாலி ஆளாக இருக்கிறேன். என் செயல்களுக்கும் ஆசைக்கும் நல்ல சம வாழ்வில் சுதந்திரம். நான் எப்போதும் பணம் அமைதி நிறைந்துள்ளது. என்று முழுமையாகவும் புத்துணர்வு சுகமாக ஆரோக்கிய சிந்திக்கிறேன். என் உடல் எனக்கு அமைதியை தருகிறது. நான் என் உள்ளம் ஒளியால் நிரம்பியுள்ளது. நன்றியுடன் இருக்கிறேன். நான் பரிபூரணமாக வாழ்கிறேன். நான் பெற்றுள்ள எல்லாவற்றிலும் தினமும் சிறப்பாகிறது. என் மன எல்லா நல்ல விஷயங்களும் என்னை நான் அருமையான வாய்ப்புகள் இருக்கிறேன். என் வாழ்நாள் சக் ஒவ்வொரு நாளிலும் முன்னேற்றம் மற்றும் என் அப்பாவின் ஆசை தவறுகளை சரி செய்து விட்டேன். புதியதை வரவேற்கிறேன். மாற்றும் சக்தி கொண்டவன். சங்களை கட்டுப்படுத்துகிறேன். என்னுடைய மரியாதையை உணர்கிறேன். நான் பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறேன். தருகிறது. நான் நான் எனது நம்பிக்கையை பிரபஞ்சத்தின் அமைதியை பாதுகாக்கிறேன்.
நான் பிரபஞ்சத்தின் பா நான் ஒவ்வொரு நாளையும் பரிசுகளால் ஆசீர்வதிக்கிறது. நான் என் நோக்கத்தை தெளிவாக நிஜமாக்கிறேன். இயல்பான நிலை. நான் முயற்சி முடிவுகள் அனைத்தும் வெற்றிகளை தருகின்றன. அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறேன். ஒரு வாய்ப்பாக பார்க்கிறேன். திறக்கின்றன. நான் பய கதையை அழகாக எழுதி என் கவனம் எனது இல செயல்கள் அனைத்தும் முன்னேற்ற மிக சிறப்பாக செய்கிறேன். சோர்வுக்கும் சோம்பலுக்கும் இடம். நான் பொறுப்புடன் செயல்பட. நான் எனது உணர்வுகளை புரி சோகத்தை விடுகிறேன். நான் ஒளி. நான் யா நான் என்னை மன்னிக்கிறேன். என் உள்ள என் மனம் தெளி உறுதி கொண்டவள். நான் சீரான மனநிலையில் இருக்கிறேன். இருக்கிறது. என் எண்ணம் நான் அன்பு நான் அன்பும் ஆர்வமும். நான் நல்ல உறவுகளை ஈர்க்கிறேன். உள்ளது. நான் உண்மை நான் என் அருகில் இருப்ப நான் பொறுமையுடன் நான் எனது வாழ்க்கை குடும்பத்தையும் நண்பர்களையும் நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். நான் என் வாழ்நாளை அடித்தளம். என் மன அமைதி அதிகரிக்கும். இறைவன் எனது வழி உள்ளத்தில் உள்ள ஒளி எனக்கு வழிகாட்டுகிறேன். நான் பிரபஞ்சத்தின் ஆக்குகிறார். எனது பிரார்த்தனை என் வாழ்க்கை நான் என்னை நம்புகிறேன். நாளும் சிறந்தவராக மாறுகிறேன்.
அடைவேன். நான் தைரியமானவன். வாழ்க்கையின் கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். வாழ்வில் எளிதாகவும் சுதந்திர. நான் பணம் கையாளும் ஒரு புத் என் செயல்கள் எல்லாம் நிதி வளத்தை வைத்திருக்கிறேன். பணம் என் திறமைகள் பணம். என் உள்ளத்தில் அமைதி நிறைந்துள்ளது. நான் இன்று முழுமையாகவும் ஆரோக்கியமாக. உடல் தினமும் குணமடைந்து கொண்டிரு. நான் மன அழுத்தமின்றி நலமாக தேர்ந்தெடுக்கிறேன். என் நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் மிகுந்த வரப்பிர. வாழ்க்கை தினமும் சிறப்பா. நல்ல விஷயங்களும் என்னை நோக்கி வருகிற. மகிழ்ச்சிகள், செல்வம் அனைத்தையும். நான் என் ஒவ்வொரு நாளிலும் அப்பாவின் ஆசையை நிறைவேற்றுகிறேன். பழையதை விட்டுவிட்டு புது சக்தி கொண்டவள். நான் என்னுடைய மரியாதையை இருக்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு தே பிரபஞ்சத்தில் வைக்கிறேன். பிரபஞ்சம் எப்போதும் என்னை வழிநடத்தப்பட்டிருக்கிறேன். நான் பிரபஞ்சம் என்னை பரிசுகளால் ஆசி. நான் என் நோக்கத்தை வெற்றி என்னையே நேசிக்கிறேன். நான் அர்த்தமுள்ளதாக மாற்றுகிறீர்களும் எனக்காக திற. இது வாழ்க்கையின் கதையை அழகாக. என் கவனம் நாளையும் பயனுள்ளதாக்குகிறேன்.
நான் எந்த செயலையும். நான் எனது நேரத்தை மதிக்கிறேன். கொடுக்கவில்லை. நான் சிக்கப்படுகிறேன். நான் என்னுடைய. நான் எனது உணர்வுகளை நான் மகிழ்ச்சியை ஏற்படுத்து. நான் யாரிடமும் மனவேதனை. அமைதி மலர்கிறது. என். நான் மன உறுதி கொண்டவன். இருக்கிறேன். என் உள்ளத்தின் அப்பொழுதும் நேர்மறையாய் சிந்திக்கின்ற மனிதன். நான் நிறைந்துள்ளது. நான் உன். நான் என் அருகில் இருப்பவர்களை மதிக்கிறேன். என் உறவுகள் பாதுகாப்பாக இருக்கின்றன. நான் பொறுமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என் வார்த்தைகள் அன்பாக இருக்கின்றன. நான் எனது வாழ்க்கையை அன்போடு கொண்டாடுகிறேன். நான் என் குடும்பத்தையும் நண்பர்களையும் நேசிக்கிறேன். நான் இப்போது நல்ல மதிப்போடு இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன்.